சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, நம் அனைவருக்கும் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ வேண்டும், நம்முடைய வளங்கள் பெருக வேண்டும், எந்த விதமான கெட்ட பெயர்கள் நாம் எடுக்காதது போல நம் பிள்ளைகளும் இருக்க வேண்டும், நாமும் வாழ வேண்டும், நம் குடும்பமும் செழித்து வாழ வேண்டும் என்று பல பேர் பலவிதமான யோசனைகளோடு தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள், பிள்ளைகளை வளர்க்கின்றார்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் ஒரு விஷயம், ஏன், எதனால், எப்படி நமக்கு கஷ்டங்கள் நம்மை தேடி வருகிறது என்ற ஒரு உண்மையை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல பேருக்கு பலவிதமான கஷ்டங்கள், பல பேருக்கு பலவிதமான குறைகள், பல பேருக்கு பலவிதமான எண்ணங்கள். அதை நம்மால் மாற்றவும் முடியாது, அதை அவர்களுக்கு நாம் திருப்திகரமான செயல்களை செய்யவும் முடியாது. ஏன்னா ஒவ்வொருவரின் எண்ணங்கள் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் எல்லோருக்கும் சரிசமமாக நடக்கக்கூடிய விஷயம் என்று சிலது உள்ளது. அதில் ஒன்றை நாம் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சரி, நம் வாழ்க்கையில் ஏன், எதனால் இப்படி நடக்கிறது? சில பேர் திருமணத்திற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கை மிக அழகாக இருந்திருக்கும். நான் உதாரணத்திற்காக சொல்கிறேன், திருமணம் ஆகாதவர்களுக்கும் அடுத்து சொல்கிறேன். திருமணத்திற்கு முன் நான் ராணி போல் இருந்தேன், நான் ராஜாவை போல் இருந்தேன், நான் சம்பாதிக்கும் பணத்தை நான் ஆடம்பரமாக அனுபவித்து அதையும் சேர்த்து வைத்து என் வாழ்க்கை மிக அழகாக இருந்தது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு ஓராண்டுகள் அல்லது ஒரு ஏழு ஆண்டுகள் அல்லது ஒரு பத்தாண்டுகள் அல்லது ஒரு பதினைந்து ஆண்டுகள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதன் பின்பு ஒரு மிகப்பெரிய அடி. சம்பாதிக்கும் பணம் என்னிடம் தங்கவில்லை, சம்பாதிக்கும் பணம் என்னிடம் தங்கவில்லை, சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் என்னிடம் தங்கவில்லை, என்கிட்ட பணம் இருக்கு, ஆனால் வீடு கட்ட முடியல, அங்கே இடிக்குது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வலியும் வேதனையும் கண்டிப்பாக ஒவ்வொருவரின் மனதிலும் இருக்கும். நான் சொன்னது சில, ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் மாறுபடலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக திருமணத்திற்கு பிறகு ஒரு ஆணுக்கோ அல்லது ஒரு பெண்ணுக்கோ ஒரு அடி விழுகிறது.
அது என்ன அப்படின்னா வருமான குறைவு. ஏ யோசிச்சு பாருங்கள், வருமானம் சிறப்பாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. இந்த உலகத்தில் பணம் தான், பாசத்தை நிரூபிக்க கூட பணம் வேண்டும். ஆக பணம் இருந்தால் அதன் பிறகு வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு ஒரு லாபம்தான். ஆனால் திருமணத்திற்கு பிறகு எனக்கு அடி, பயங்கரமாக அடி. என் கணவனுக்கு வேலையே சரியாக அமையலை. என்னுடைய கணவர் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அடி வாங்குது, திரும்ப திரும்ப விழுந்து விழுந்து பண்ணிக்கிட்டே இருக்கார், அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. என்ன காரணம்? என்ன காரணம்? என்கிட்ட பணம் இருக்கு, ஆனால் வீடு கட்ட முடியல, அந்த ஆசை என்னால் நிறைவேற்ற முடியல, என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, எப்போதுமே திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் இன்னொருவரோடு இணையும் போது கடவுள் தீர்மானிக்கப்படுகிறார். இவர்களுடைய கர்மா, இவர்களுடைய கர்மா, ஒரு ஆணின் கர்மா ஒரு பெண்ணின் கர்மா இரண்டும் சேரும்போது புதிதாக ஒரு கர்மாவை உருவாக்குகிறது. புதிதாக ஒரு கர்மாவை உருவாக்குகிறது. அப்போ அந்த கர்மா தான் உங்கள் வாழ்க்கையில் நிலை பெற்றிருக்கு. இது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா என்பதை நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு தான் இங்கே ஜோதிடம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரார்கள். இது இன்றோ நேற்றோ அல்ல, காலங்காலமாக அரசர்கள் போருக்கு போகும்போது கூட இந்த யுக்திகளை பயன்படுத்தியிருக்கார்கள். இந்த நாள், இந்த தசாபுத்தியில், இந்த திதியில் நான் சண்டை போட்டால் அங்கு வென்று விடுவேன் என்ற யுக்தியை ராஜகுருகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி சுக்கராச்சாரியார் ஒரு கட்டத்தில் சுக்கிரன் ரொம்ப முக்கியமோ, அந்த சுக்கராச்சாரியார் இறந்து போன பிணத்தை உயிர்ப்பித்து எழுப்பிய தந்திரம். என்னடா இது அழிக்கவே முடியலன்னா இறந்தவனுக்கு உயிர் கொடுத்து மறுபடியும் போருக்கு அனுப்பக்கூடிய வேலையை ஒரு சித்து வேலைகளை செய்தவர். ஸோ இப்போ ஒரு கணவனுடைய ஜாதகம், ஒரு மனைவியுடன் உடைய ஜாதகம், ஜாதகத்தை விடுங்க, ஒரு கணவன் மனைவி இரண்டும் சேரும்போது புதுவிதமான ஒரு கர்மா உருவாகிறது. சரி, இது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா எப்படி நாம் தெரிந்து கொள்வதென்றால், ஒரு கணவனின் ஜாதகத்தை முதலில் எடுத்துக்கொண்டு அந்த ஜாதகத்தில் தசாநாதன், இப்போது நடக்கக்கூடிய தசாநாதன் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சூரிய திசை அல்லது தசா என்று சொல்லக்கூடிய சூரிய தசா புத்தி உங்களுக்கு நடக்குது. அப்போது தசா வேறு புத்தி வேறு, தசாக்குள்ளே தான் புத்தி வரும், குழப்பிக்கக்கூடாது. அப்போது தசா சூரிய தசை நடக்குது அப்படின்னா அந்த பெண்ணின் ஜாதகத்தில், ஆணின் ஜாதகத்தில் சூரியன் எங்கு இருக்கின்றானோ அங்கிருந்து நீங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு எண்ணிக்கொண்டு வரும்போது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூன்று இடங்களில் அந்த சூரியன் பெண்ணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது.
புரிகிறதா? உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறேன். உங்கள் கணவனுடைய ஜாதகம் அல்லது உங்களுடைய ஜாதகம் எடுத்துக்கிறீங்க. அதில் உங்களுக்கு இப்போது சனி தசை நடக்குது. அப்போது சனி எங்கே இருக்கார்? உங்கள் லக்னத்திலேயே சனி இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது உங்களுடைய மனைவியின் ஜாதகத்தை எடுத்துக்கிறீங்க. அப்போது அந்த மனைவியின் ஜாதகத்தில் சனி உங்களுடைய லக்னத்திலிருந்து உங்கள் மனைவியின் ஜாதகத்தை எண்ணிட்டு வர்றீங்க. அப்போ எண்ணி கொண்டு வரும்போது அவங்களுடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அது வந்து விரயஸ்தானம். நீங்கள் சம்பாதிக்கக்கூடியது எல்லாமே அங்கே விரயம் பண்ணக்கூடிய ஸ்தானம். ஆக அங்கு இல்லாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படின்னா சனி இப்போ உதாரணத்துக்காக இப்போ உங்களுக்கு சனி தசை நடக்குது ஒரு கணவனுக்கு, மனைவியினுடைய ஜாதகத்தில் இப்போ கணவனின் ஜாதகம் வந்து ரிஷப ராசியில் அதே ரிஷபத்தில் லக்னமும் இருக்குது, அங்கே சனி இருக்குது. பெண்ணின் ஜாதகத்தில் ரிஷபத்திலிருந்து சனியை எண்ணிட்டு வரீங்க ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. ஆறு எட்டு பன்னெண்டில் பெண்ணின் ஜாதகத்தில் மறையக்கூடாது அந்த சனி. அப்படி மறைஞ்சதுன்னா என்ன நடக்கும்னா பதினெட்டு ஆண்டுகள் சனி ஒருவருடைய ஜாதகத்தில் தங்குவார், அந்த தசால தங்குவார். அப்போ பதினெட்டு வருடங்கள் அடிவிழும். அடிவிழும்னா எப்படி? சம்பாதிச்ச பணம் நிற்காது. நீங்கள் யோசிப்பீங்களா, என்ன நூறுரூபா சம்பாதிச்சா ஐம்பது ரூபா செலவாகுது, எண்பது ரூபா செலவாகுது, இருபது ரூபா தான் நிற்கிது, எதுவுமே இல்லையே, சும்மாவே செலவாயிட்டு இருக்கே அப்படின்னுவீங்க. அப்போ சனியினுடைய வேலை என்ன? உடல் ரீதியான ஆயுள் காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ உடல் ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடிக்க வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடிக்க காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த உலக வாழ்க்கையை வெறுக்கணும் போல இருக்கும். கணவன் மீது பற்று இருக்காது, மனைவியின் மீது பற்று இருக்காது. ஏதோ பேசணும் பழகணும் அப்படியே போவோம் அந்த பதினெட்டு ஆண்டுகள். அப்போ சனியினுடைய காரகத்துவங்கள் என்னவோ அது எல்லாமே இங்கே வேலை செய்யும். இது கேட்பதற்கு உங்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம், பட் இதுதான் உண்மை. இது நான் ஏதோ சும்மா சொல்லலை, பல பேர் அனலைஸ் பண்ணி கற்றுக்கொண்டு சொல்கின்ற விஷயங்கள். ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், நல்லா இருக்கிறவங்க ஜாதகத்தில் தசாநாதன் மனைவிக்கும் கணவனுக்கும் நல்லாயிருக்கும். யாருக்கு பார்க்கணுன்னு ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு, கணவனிலிருந்து தான் மனைவி இதை பார்க்கணும். ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ தசா நல்லா போயிட்டுருக்கும். கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை, போன பத்தாண்டுகள் நல்லா இருந்துச்சு, இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது, எந்த தொழில் தொடங்கினாலும் எனக்கு பிரச்சனை, எது செஞ்சாலும் எனக்கு பிரச்சனை, எல்லாமே தாமதமாகுது, எதுவுமே இல்லை அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான், அதற்கு காரணம் இதுதான். ஸோ இது கண்டிப்பாக சாயின் பிள்ளைகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. ஸோ ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி செல்வோம். ஓம் சாய்ராம்.